எடுப்பேனே நான் கொடுப்பேனே செல்பி சூட்டிங் எடுப்பேனே ரசிக்கும் காட்சிகளை கொடுப்பேனே நீங்கள் ரசிக்கும் காட்சிகளை கொடுப்பேனே. கதாநாயகி எனக்கில்லையே காமெடியும் நானே செய்வேனே பாடலும் எழுதி பாடுவேனே நடனம் கூட ஆடுவேனே. போக்கஸ் லைட்டை எதிரில் வச்சி கேமிரா ட்ரைபேடை தள்ளி வச்சி என்னை நானே கேமிராவில் படம் பிடித்து வீடியோ TO இமேஜ் எனும் ஆப்பில் வீடியோவை இட்டு போட்டோக்களை எடுப்பேனே. ஒளிப்பதிவு நானே லைட்டு மேனும் நானே கவிஞனும் நானே பாடகனும் நானே ALL IN ONE நானே நானே தனி ஒரு ஆளு வேற என்ன செய்வேனே.